சான்றோர்களே, மே மாதம் இரண்டாம் தேதி அருள்முருகன் திருமண மண்டபத்திலே நடைபெற்ற மாபெரும் விழா பற்றி நம்முடைய இளைச் செயலாளர் விளக்கமாக விரிவாக பேசினார். இந்த இடத்தை நமக்கு இருபத்தி எட்டு ஆண்டுகளாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற கல்வியாளர் ஜெகத்ரட்சன் அவர்களுக்கும், இங்கிருந்து நமக்கு ஒத்துழைக்கின்ற நம்முடைய காமராஜ் அவர்களுக்கும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்வது போலவே, அந்த மண்டபம் அருள்முருகன் திருமண மண்டபம் குறைந்தது ஐந்து லட்சம் ரூபாய் வாடகை வாங்குகிறார். அதனை நமக்கு இலவசமாகவே கொடுத்து வருகிறார் அருள்முருகன் ராமமூர்த்தி அவர்கள். அது மட்டும் இல்லை, அவரை இடம் கொடுக்கறது மட்டும் போதாது, அன்றைக்கு என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை சொன்னேன். அவருடைய மாணவர் முன்னிலையும் அவரை போட்டது கட்டாயம் என் கூடயே இருக்கணும்னு அப்படியே இருந்தார். அவருடைய பெருந்தன்மையை பாராட்டுகிறோம். இப்பொழுது விருந்தினர்களை சிறப்பித்தல். அல்போன்ஸ், முதல் முதலாக பொழிலன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கின்றோம். அடுத்து கவிமாமணி ஏழு நூல்களை எழுதிய இனிய தமிழறிஞர் பரஞ்சோதி அவர்களுக்கு. அவரோடு பணியாற்றி இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று வருகை தந்துள்ள அவருடைய நண்பர் என் பெருமாள். திரு we Krishnamurthy.
இந்த மாதம் பிறந்த நாள் காணுகின்ற புரவலர்கள் பெரியவர் ஜெயராமன் அவர்கள் வாங்க மேடைக்கு. அல்போன்ஸ் இந்த சென்டர். இந்த மாதம் பிறந்த நாள் காணுகிற புரவலர்கள் யாருன்னு இருந்தால் மேடைக்கு வரலாம். போங்க. மே மாதம் இரண்டாம் தேதி நடைபெற்ற மகத்தான விழா, சார்ந்த விழா, அது ஆயிரம் பேர் கூடினாங்க. ஒரு பகுதியை நம்முடைய திருக்குறள் பேரவைக்கும் ஒரு பகுதியை அவங்க கட்சிக்காரங்க ஒதுக்கணும். வந்தவங்களுக்கெல்லாம் சிற்றுண்டி வழங்கினார்கள். அதுக்கப்புறம் திரும்பி போறவங்களுக்கு நான் உணவு வழங்கினார்கள். அந்த உணவு வழங்குற போது நான் கொஞ்சமாக தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆனா ரெண்டு டப்பா கொடுத்துருந்தாங்க. ஒருத்தர் ஒரு டப்பாவை சாப்பிட முடியாது. ஒரு ஒரு எலுமிச்சம்பழ சாதம் ஒரு பெரிய டப்பா, அதுக்கப்புறம் வெஜிடபிள் குழு ஒரு பெரிய டப்பா, அதுக்கப்புறம் ஜாங்கிரி, அதுக்கப்புறம் முந்நூறு எம்எல் பாட்டில், இதெல்லாம் வந்து பெரிய செலவு. அந்த பெரும் செலவெல்லாம் பெரிய மனதோடு ஒத்துக்கொண்டவர் நம்முடைய இந்த வட்டார எம்எல்ஏ இ கருணாநிதி அவர்கள். நாம அங்க ஒத்துழைத்தோம், அவ்வளவுதான். திருக்குறள் பேரவை சார்பில் எந்த செலவும் நாங்க பண்ணல. பல பேருக்கு என்னன்னா, உங்க இத்தனை திமுக சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சில பேர் என்ன கேட்டாங்க. திருமாவளவன் வந்த போதும் அவரை பாராட்டணும், திருமாவளவன் கட்சியில் நாங்க சேரல. இப்ப ஈகா அவர்கள் எங்களை அழைத்து செய்ய சொன்ன போது செய்தோம். அதனால திருக்குறள் பேரவை எங்க தலைவர், நிறுவன தலைவர் சொன்ன இளங்கோவன் சொன்னபடியே சிறப்பாக நடுநிலையோடு எப்பொழுதும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும். இப்பொழுது அந்த விழாவிலே மிகச் சிறப்பாக ஒத்துழைத்த நண்பர்களை பாராட்டுகிறோம்.
அடுத்து இணை செயலாளர் அல்போன்ஸ் அவர்கள் வாங்க. அடுத்து துணை செயலாளர் வள்ளுவன். ஹேமலதா அவர்கள் ஹேமலதா துணை செயலாளருக்கு, அனிதாவுக்கு. சான்றோர் பெருமக்களே, இப்படி இத்தகைய விழாவிற்கு வருகை தந்துள்ள நம்முடைய தமிழ் பேரறிஞர் பாலசுப்ரமணியம் அவர்களை முன்னிலை வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு சான்று அளிப்பார். வாங்க, இப்படி உட்காருங்க. அவங்க கரித்தொண்டு என்கிற மூவா நாவல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவங்க, மொழிபெயர்ப்பு துறையில மிகச்சிறந்த பணியாற்றியவர்கள். உட்காருங்க. மதிவாணன் வாங்க, முன்னாடி போங்க. இவர் புதிய புரவலர். புரவலர் மட்டுமல்ல, திருக்குறள் பேரவையை பதிவு செய்து கொடுத்த நண்பர். இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் புதிதாக பதிவு செய்கிறோம். அப்படி மிகச்சிறந்த முறையிலே, எளிய முறையிலே அவர்கள் பதிவு செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கு நன்றி. அதோடு நம்முடைய வங்கி கணக்கு சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் சாதாரண சேவிங்ஸ் கணக்கா இருந்தது. இப்ப கரண்ட் அக்கௌண்டா மாத்திருக்கோம். பல புதுமைகளை நம்முடைய பொருளாளர், அவன் பேரே மறந்து போச்சு, அவரை என் புள்ள ராஜான்னு கூப்பிடுற மாதிரி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரவி இளம்பூ. எவ்வளவு ஞாபகம் வச்சிருக்கேன்னு பாருங்க. ஏன்னா அவனை நான் ரவின்னு கூப்பிட்டதே இல்லை, போன்லையும் கூப்பிட்டது இல்லை, நேர்லையும் கூப்பிட்டது இல்லை. ஏதாவது போன் பண்ணாலும் என்ன ராஜான்னு தான் கேட்கிறேன். ஏன்னா என் பிள்ளை தினமும் அமெரிக்காலன்னு போன் பண்றான், என்னடா ராஜான்னு தான் கேட்கிறேன். அப்படிதான் பழகி போச்சு. இந்த கூட்டத்திற்கு நான் கூப்பிட்ட உடனே வந்திருக்கான் ஒரு பிள்ளை. அவன் பேரு பிரகாஷ்னு பேரு. என்னுடைய மாணவன். மாணவன்னா பத்தாவது வரைக்கும் என்கிட்ட படிச்சான். அப்படி படிக்கிற போதே ஒன்பதாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்தான் அவங்க வீட்டு திண்ணையில. அப்புறம் பதினொன்னு பன்னெண்டு படிச்சான். அப்புறம் அவன் பிள்ளைகளுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்தான். பன்னெண்டாவது முடிச்ச உடனே அப்ப இன்ஜினியரிங் காலேஜ் மாணவர்களுக்கெல்லாம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்னு ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் பாஸ் பண்ணாதான் இன்ஜினியரிங்ல சேர முடியும். அப்படிப்பட்ட நெருக்கடியான நேரத்துல முதல் முதலாக இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு ஒரு கவுன்சில், டியூஷன் கவுன்சில் ஆரம்பிச்சான். நேரா எங்க வீட்டுக்கு வந்தான். உங்க பையன் இன்ஜினியரிங் சேரணும், அவனை என்கிட்ட அனுப்புங்கன்னா. சரிடா ஆட்சி போடணுன்னு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி கொடுத்தேன். பணம் எவ்வளவு பணம் அதெல்லாம் வேணான்னா. வாத்தியார் கூலியும் வைத்தியர் கூலியும் வைத்திருக்க கூடாது, நீ பணம் வாங்கினாதான்டா அனுப்புவேன்னு. அதே மாதிரி வாங்கிட்டு டியூஷன் சொல்லி கொடுத்தான். மெரிட்ல என்னுடைய பிள்ளைய பாஸ் பண்ண வச்சான்.
தமிழ் வழி பள்ளி தலைமையாசிரியர்.
குன்றத்தூர் தமிழ் வழி பள்ளி தலைமை ஆசிரியர் வாங்க, நீங்களே கொடுங்க, கொடுங்க. போங்க. வாழ்க. அப்படி நான் ரெண்டு லட்சம் ரூபாய வங்கியில டெபாசிட் பண்ணி வச்சிருந்தேன். அவனுக்கு ஏதாவது தனியார் தொழில இடம் பிடிக்கிறது. அதற்கு முன்னாலே ஆண்டுதோறும் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி மாணவருக்கு இலவசமா சீட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அண்ணாமலையில. பிஎஸ்சி அக்ரிகல்ச்சருக்கு என்னால ஒரு சீட்டு இலவசமா வாங்கி கொடுக்க முடிஞ்சு. எங்க பேராசிரியர் இருந்தார். அந்த சமயத்துல அவங்க ஓய்வு பெற்று வந்துட்டாங்க. கடைசியில இவன் அதை முயற்சி பண்ணி மெரிட்ல அவனை பாஸ் பண்ண வச்சு, வாங்க ரங்கதாஸ் உட்காருங்க, பாஸ் பண்ண வச்சு வெறும் நாலாயிரம் ரூபாய் திருநெல்வேலி இன்ஜினியரிங் காலேஜில் கொண்டு போய் அவனை சேர்த்துட்டு வந்து எட்டு சப்ஸ்ல அவன் தான் ஃபர்ஸ்ட் கோல்டு மெடலிஸ்ட்டு. நம்ம பாத்திமாவையும் பரிசு கொடுத்தாங்க, தங்கப்பதக்கம். அந்த பயலுக்கு இப்பொழுது கொண்டாட கொடுங்க படா.
இப்பொழுது நூல் வெளியீடு.
தன்னுடைய நூலை சிறப்பாக வெளியிட்ட பதிப்பகத்தார் பொம்மை கழகத்தை ஒரு வழியாக
இந்த புத்தகம் இருநூத்தி இருபது ரூபாய் இடை. யாராவது விரும்பினாங்கன்னா மணி ஆறே முக்கால் ஆயிடுச்சு. பொழிலுடைய சொற்பொழிவை நானே கேட்கணும் ரொம்ப ஆசையா இருக்கேன். அதனால எங்க பரஞ்சோதி ஏற்புரை வழங்கிய பிறகு அவர்கள் விரிவுரையாற்றுவார்கள்.
முதல்ல ஐயா பெருமாள்
அவங்க பேசுறாங்களா? கூப்பிடுங்க.
பெருமாள்
வாங்க. சரி சரி வாங்கய்யா, ஒரு ஐந்து ஐந்து நிமிஷம் பேசிடலாம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே என்று வேறொன்றின் பராபரமே. திருக்குறள் பேரவையின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், ஏன்னா ஐந்து நிமிடங்களா கொடுத்திருக்காங்க ஐயா, சுருக்கமா பேசி முடிச்சிடுறேன். அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சிறிய இன்ட்ரடக்ஷன். என்னுடைய பெயர் பெருமாள். நான் இங்க நாகப்பட்டினத்துல குடியிருக்கேன். சொந்த மாவட்டம் மதுரை. எனக்கும் நம்ம பரஞ்சோதி ஐயா இருக்காங்கல்ல, கவிமாணிக்கம், பெரிய வேடிக்கை என்னன்னாக்க, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்தார், நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்தேன். அவர் மே மாசம் பிறந்தாரு, நானும் மே மாசம் பிறந்திருக்கேன். நான் பன்னெண்டாம் தேதி பிறந்திருக்கிறேன், அவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்திருக்காரு. அவர் என்னை விட இளையவர். அதனால நான் அவரை வாழ்த்தலாம். அதனால நான் அவரை விட மூத்தவன் என்பதால் வாழ்த்தலாம், மற்றபடி இருந்தால் வணங்கலாம். நான் அவரை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றேன். பக்கத்துல உட்கார்ந்திருக்க கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு. அவரை டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர். நானும் மாவட்ட வருவாய் அலுவலர் சிவகங்கையிலே கொஞ்ச காலம் கலெக்டராகவும் பணிபுரிந்திருக்கிறேன். பல்வேறு துறைகளிலே பணிபுரிந்து ஓய்வு பெற்று அன்றையிலிருந்து இதுவரையிலும் இரண்டாயிரத்தி ஐந்தில் ஓய்வு பெற்று இதுவரையிலும் பல்வேறு துறைகளிலே அட்வைசராக இருந்து கொண்டிருக்கின்றேன். இருபத்தி எட்டு வயது முடிந்து விட்டது. இருந்தாலும் ஒரு தேனியை போன்று ஓடிக்கொண்டிருக்க வேண்டும், உழைத்துக் கொண்டிருக்க வேண்டும், உழைத்துக் கொண்டிருக்கும் போதே உயிர் பிரிய வேண்டும் என்பது என்னுடைய அவா. நான் ஐயா அவர்கள் இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று கேட்டபோது, ஐயா நான் ஜிபி ஹால் வச்சிருக்கிறேன், நூத்தம்பது பேர் உட்காரனா, ஏசி ஹால் நான் ஃப்ரீயா தர்றேன், தயவு செய்து ஐயா உங்க நூலை வந்து அவர்கள் தலைவர்கிட்ட கேளுங்க. தலைவர் எனக்கு தெரியும், நான் முன்னாடி இதுக்கு வந்து ரெகுலரா வந்துகிட்டு இருந்தேன் கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக. கேட்டேன், இல்ல இல்ல புஸ்தகம் வந்து எளிமையா வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நேரத்துல ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். திருக்குறள் பேரவை சம்பந்தமாக ஏதாவது ஒரு விழா நூத்தம்பது பேருக்குள்ளது, ஏசி டைனிங் இருக்கு, எல்லாருக்கும் இதே ரோட்ல இருக்கு, ஐயாவுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஜிபி பார்ட்டி ஹால் என் பேர்லயும் கோகிலா பெருமாள்ன்ற பேர்லயும் வச்சிருப்பேன் நானு, இருக்கிறது. நீங்கள் எப்பொழுது திருக்குறள் பேரவையில் கேட்டாலும் ஃப்ரீயா கொடுப்பதற்கு நான் இந்த நேரத்துல கடமைப்பட்டு இருக்கின்றேன். நிறைய சமூக சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றேன். ஏழை எளியவங்க, விடோ, டெஸ்டியூட், பிசிக்கலி ஹேண்டிகேப்டு யாராச்சும் வந்தா கரண்ட் பில்லு கட்டலைன்னா கூட நான் அங்க கொடுத்து, ஏன்னா கடவுள் கொடுத்து அவங்க நல்லா இருக்கிறேன். நம்ம சேவையின் மூலம் இறைவனை அடைவதே நம்மளுடைய ஒரே ஒரு ஆசை. அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த முதல்ல நான் இன்னொன்னு முக்கியமா சொல்ல வேண்டேன். அவரே எழுத்தாளர், நானும் எழுத்தாளர். அவரே தமிழ் இலக்கிய மாமணி விருது வாங்கியிருக்காரு, நானும் தமிழ் இலக்கிய மாமணி விருது வாங்கியிருக்கேன். பிளாக் டே கலெக்ஷன்ல கவர்னருக்கு அவரும் மெடல் வாங்கியிருக்காரு, நானும் மெடல் வாங்கியிருக்கிறேன். என்ன ஒற்றுமை பாருங்க. ஒரே ஒரு வேறுபாடு, நான் டை அடிக்கிறேன், அவர் டை அடிக்கிறது இல்லை. உண்மையிலேயே அது ஒரு வேறுபாடுதான். முதல்ல ஐயா அவர்களுடைய அனுமதியோடு நான் எழுதிய இந்த இரு புத்தகங்கள், இது வந்து ஆக்சுவலா இந்த தடவை வந்து சாகித்ய அகாடமி கூட எழுதியிருக்கிறேன். அந்த அளவுக்கு இது சிறப்பானதாங்கிறது நீங்க படிச்சு பார்த்து சொல்லணும். முதல் நூல் வந்து காந்தி கிராமம் பல்கலைக்கழகத்துல ஐயா நூறு நூல் நூறு போட்டிருக்கேன், ஐயாயிரம் புக்கு அன்னைக்கே வித்துச்சு. இந்த நூலின் மூலமாக குறைந்தது எனக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கும். மனிதம் புனிதம் உலக தமிழ் சங்கத்துல பாப்பையா அவர்கள் ரிலீஸ் பண்ணாங்க. என்னுடைய பெருமைக்காக சொல்லல, சும்மாவே இருக்கக்கூடாது. ஓய்வு பெற்று விட்டோம், ஒரு ஓரத்தில் உறங்கிட்டு போம் என்றால் சிலந்தி வலையும் சிறைபிடிக்கும். அதனால இங்க பாத்தீங்கன்னா எனக்கு ஐயா கிட்ட ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், இளைஞர்கள் கம்மியா இருக்காங்க, அந்த இளைஞர்கள் கூட்டத்தையும் நீ சேர்க்கணும். திருக்குறள் உலக மறைநூல், அந்த திருக்குறளை படிச்சுட்டாலே ஒழுக்கம் வரும். இப்ப திருக்குறளை படிக்காதனாலதான் ஒழுக்கமும் சீர் எங்க பார்த்தாலும் மோசம், சமுதாயம் சீர்கெட்டு கிடக்கு. இதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணணும்னா இளைஞர்களை நம்ம பக்குவப்படுத்தணும். அதுக்கு ஏதாச்சும் நீங்க செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முதலில் இந்த நூலை நான் அப்புறமா உங்களுக்கு நூல் கொடுக்கிறேன். நான் பரஞ்சோதி அவர்களிடம் கொடுப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. நம்ம பரஞ்சோதி ஐயா வந்து டெப்டி கலெக்டரா இருந்திருக்காரு. நான் வந்து அடுத்த லெவல் டிஆர். அவர் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு. நான் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்கல. அவரை பார்க்கறதுக்கு எனக்கு பார்க்கறது வித்தியாசம் இருக்கும். எளிமையானவர், அன்பானவர். அவர் பேசுவாரான்னு எல்லாரும் ஏங்கிட்டு இருக்காங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். இது ஒரு வேறுபாடு. இந்த சிறிய தகவல்களோடு அவர் வந்து ஆஹ் முதல்ல வந்து திடீர்னு போன் பண்ணாங்க, ஐயா நீங்க வந்து இதுக்கு வந்து வார்த்தை வாங்கணும்னு. அங்கே அனுமதி வாங்கிட்டீங்களான்னு கேட்டுட்டு கிருஷ்ணமூர்த்தி வந்து எனக்கு நண்பர், அவருடைய யாரோ, அவரும் என்னை விட இளமையானவர் தான். சார் என்னை விட எல்லாமே இவங்க, நான் ஒருத்தன் தான் மூத்தவன். எழுபத்தி ஒன்பதுக்கு யாராச்சும் இருக்கீங்களா? எழுபத்தி ஒன்பது வயசு ஐயாவுக்கு.
தொண்ணூறு என்ன, அதனால ஏதாச்சும் ஒண்ணு நம்ம முடிஞ்ச அளவுக்கு செய்யணுன்ற ஒரு ஆசை இருக்கு. ஏற்கனவே நம்ம பரஞ்சோதி அவர்கள் வந்து இருபதுக்கு மேல ஆய்வு கட்டுரைகள், ஐம்பதுக்கு மேல பரிசுகள், ஐயா சொன்னது மாதிரி ஏழு நூல்கள் எழுதியிருக்கார். இதெல்லாம் சாதாரணமா ஒரு மனிதனால முடியுமா என்றால் உண்மையே பிரமிக்கத்தக்க வகையான செயல். இந்த வயசிலும் அவரால் எழுத முடிகிறது என்றால் நாம் உண்மையிலேயே அவரை நாம பாராட்டணும். அவருடைய கவிதைகள்ல வந்து இலக்கணம், இலக்கணத்தோட கவிதை எழுதுறது இப்ப குறைவு. வசன நேர கவிதை தான், அதைத்தான் கவிதையை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவர் இலக்கணத்தோட கவிதை எழுதுவது சிறந்த, அதாவது அருமையான கவிதைகளை அவர் எழுதியிருக்கின்றார். இருநூத்தி இரண்டாயிரத்தி பத்துல அவருடைய புதியதோர் உலகம் செய்வோம் அந்த நூல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியான மண் பயனுற வேண்டும், இந்த இரண்டு புத்தகங்களும் மிக மிக சிறப்பான புத்தகங்கள். பல்வேறு பரிசுகளை அவருக்கு கொடுத்திருக்கிறது. அவ்வளவு சிறப்பான ஒரு எழுத்தாளர் நமது பகுதியிலே இருக்கிறார் என்பதை நான் நினைக்கும் போது உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அது கட்சி சார்பாக யாரும் நினைக்க வேண்டாம், ஒரு மணி நேரம் ஊர்வலம் உங்களுக்கு தெரியும், பகல்காம் தாக்குதல், நம்ம வந்து சிந்தூர் யாத்திரை வந்து நான் இதுல வந்து ஏன்னாக்கா ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம். பிஜேபியில வந்து மாவட்ட தலைவர் தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழர் நலன் பிரிவுல இருக்கிறேன். கொடியேந்தி ஊர்வலம் போயிட்டு பேச முடியுமா அங்கே கட்டிட்டு வந்திருக்கேன், பேச முடியுமான்னு வந்தேன். ஆனா பேசுறதுக்கு முடியுது, அது என்னுடைய கடவுளுடைய ஆசீர்வாதம் என்னன்னு தெரியல. அது மாதிரி ஆஹ் ஒரே ஒரு, அதாவது நிறைய பேசுறதுக்கு நேரம் இல்லை, ஒரே ஒரு அவருடைய சிறுகதை நூல், அந்த நூல்ல வந்து ஒரே ஒரு கதையை மட்டும் உங்களுக்கு ஒரு அனுமதியோட திருக்குறள் கதை கதைகள் எழுதியிருக்காரு. இது நிச்சயமா அந்த மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ள நூல். அதுல வந்து ஒரே ஒரு கதை மட்டும், சின்ன கதை தான், அந்த கதையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அந்த கதையினுடைய தலைப்பு கூத்தாடும் இடத்தில் கூட்டம். அருமையா கொண்டு போயிருக்காரு அந்த கதையை. கந்தப்பன், ஒரு ஊர்ல கந்தப்பன், அவங்க பையன் வந்து முனுசாமி, அவங்க வீட்டு பக்கத்துல ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரு. இது ஒரு கதை, அதுல திருக்குறளுக்காக எழுதப்பட்ட கதை. அந்த பையனுக்கு வந்து ஜாதி சான்றிதழ் தேவைப்படுது. ஜாதி சான்றிதழ்லாம் உங்களுக்கு தெரியும், இன்ஸ்பெக்டர் விஏஓ கொடுக்கணும். இப்ப காசு இல்லாம எதுவும் கிடைக்காது, அது உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாரு, ஒரு நூறு ரூபாய் கொடுங்க நான் வாங்கி தரேன்னு ஊராட்சி மன்ற தலைவர் சொல்றாரு. அவங்க கொடுக்குறாங்க. இவர் ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு ஐம்பது ரூபாய் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கொடுத்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறாரு. அந்த ஊராட்சி மன்ற தலைவர் கொஞ்ச நாள் என்ன பண்றாரு, ஒரு கட்சியில சேர்றார். கட்சியில சேர்ந்து கொஞ்சம் பெரிய ஆளா இருக்காரு. அப்ப அந்த பையன் வந்து எட்டாவது முடிச்சுட்டு ஒன்பதாவது போறான். ஒன்பதாவது போற போது அந்த பையனுக்கு வேற ஸ்கூல்ல இடம் வேணும்.
இடம் கேட்கறதுக்கு அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு போறாரு. அப்ப வந்து அவரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கன்றாரு, சாரி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்கன்றாரு. அந்த ரெண்டாயிரத்துல கொடுத்துட்டு அவனுக்கு பக்கத்து ஊர்ல ஸ்கூல்ல இடம் கிடைச்சிருந்து ஆயிரம் ரூபாய் அங்கே, ஆயிரம் ரூபாய் இங்கே. அதுக்கடுத்து பள்ளிக்கூடம் முடிச்சுட்டாரு, காலேஜுக்கு போகணும். காலேஜுக்கு போறதுக்கு அந்த பணம் தேவைப்படுது. அவர் பாவம் கந்தப்பன் அவங்க அப்பா வந்து ஆடு மாடு எல்லாம் விட்டு காசை கொண்டு போய் கொடுக்குறாரு. இருபதாயிரம் கேட்கிறாரு, இருபதாயிரம் கொடுக்குறாரு. இருபதாயிரத்துல பத்தாயிரம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு, பத்தாயிரம் அங்கே போயிடுச்சு. இந்த ஊராட்சி மன்ற தலைவர் என்ன பண்ணாரு, ஒரு கட்சியில சேர்ந்தவர் கொஞ்ச நாளையில கட்சி மாறிட்டார். கட்சி மாறினவங்க அவருக்கு ஏகப்பட்ட லட்சங்கள்ல பணம் கிடைச்சிச்சு. அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளையில காரு, பங்களா, வசதி அங்க எங்க பாத்தீங்கன்னா பக்கத்து ஊருக்கு போயிட்டாரு. இந்த பையன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து கல்லூரிக்கு போகணும். அப்ப அந்த இடத்துக்கு போகும்போது இன்ஜினியரிங் காலேஜ்னா ஆஹ் குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் ஆகும், நீங்க கொடுக்க முடியுமான்னு கேட்கிறாரு. இவர் பவ்யமா போய், ஏன்னா அவர் பெரிய ஆளா இல்ல, ஆஹ் இல்லைங்க முடியாதுன்னு இதுல கல்லூரியில சேர்த்து விடுறாங்க. கல்லூரியில சேர்த்து விடுறப்ப ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இவரை எடுத்துக்கிட்டு கல்லூரியில சேர்த்து விடுறதுக்கு முயற்சி பண்றாரு. அவங்க அப்பா அவர்கிட்ட பணம் இல்லை, அதனால அதை விட்டுட்டு பையனை போய் ஒரு தையல் கடையில வேலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேர்த்து விட்டுறாரு. இந்த பையன் வளர்ந்துகிட்டே இருக்கான், இந்த பக்கம் இவர் வளர்ந்துகிட்டே இருக்காரு. ஏகப்பட்ட வளர்ச்சி, எங்க பார்த்தாலும் கூட்டம், பங்களாவை சுத்தி. பையனுக்கு கல்யாண நாள் வருது. இந்த கல்யாணத்துக்கு அவரை போய் கூப்பிடலான்னு சொல்லி கந்தப்பண்ண என்ன பண்றாரு, வீட்டுக்கு போறாரு. வீட்டுல போனா ஒரே கூட்டம், ஏசி ரூம்ல உட்காந்துருக்காரு. இவங்களுக்கு ஏசினா என்ன தெரியாது, காரு பங்களா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. அப்ப போய் கல்யாணத்துக்கு வந்து கந்தப்பன் வந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர், அப்ப அவர் ரொம்ப கெடுபிடியா இருக்காரு. எம்எல்ஏ சீட் கேட்கிறார். எம்எல்ஏ சீட்டுக்கு ஏகப்பட்ட பணம் தேவைப்படுது, அது வந்து எம்எல்ஏ வந்துட்டே இருக்காரு. எம்எல்ஏ கூட்டம் அதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. எம்எல்ஏவா நிக்கிறாரு, பல லட்சங்களை செலவு பண்றாரு. செலவு பண்ணிட்டு தோத்து போறாரு. இந்த பையனோட அப்பாவும் பையனும் மீண்டும் அந்த கல்யாண சம்பந்தமா அவர்கிட்ட போற போது அங்கே அவர் இல்ல. உடனே உங்களுக்கு என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா கார் இல்ல, பங்களா இல்ல, ஒண்ணுமே இல்ல. அவரு தலைமறைவு. ஏன்னா இவர் கடன் வாங்கி எம்எல்ஏ நிக்கிறதுக்கு எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு தலைமறைவாகிட்டார். எப்படி கூட்டம் கூடும் போது பணம் வந்து கொண்டே இருந்ததோ அதே மாதிரி கூட்டம் இல்லாத போது வந்த பணம் போய்கொண்டே இருக்கும். இதைத்தான் அவருடைய கதையிலே அந்த திருக்குறளிலே மிக அழகாக சொல்லி இருக்கிறார். கூத்தாட்டு அலைக்குறா தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று. ஒரு திருக்குறளுக்கும் ஒரு ஒரு கதையை எழுதியிருக்காரு. அதனால இந்த புத்தகம் வந்து ரொம்ப எனக்கு பிடித்திருந்தது. கூத்தாடும் இடத்தில் கொண்டாட்டம். யாராச்சும் இன்னைக்கு அதை ஒத்து பாக்குறாங்க, இன்னைக்கு அது நடந்தா இன்னைக்கு கூத்தாடிகள் கூத்தாடிட்டு தான் இருக்காங்க, அப்படித்தான் நடக்கும். நிச்சயமா வந்து யாராச்சும் கட்சின்னு சொல்லல, எ- எவனொருவன் தன் நிலை அறிந்து ஆட்டம் போடுகிறானோ அவனால் நிச்சயமாக அமைதியாக வாழ முடியாது. என்றாவது ஒரு நாள் அதற்குரிய தண்டனையை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நல்ல செய்தியோடு எனக்கு இந்த வாய்ப்பளித்த என்ன நேரம் இல்லை, அதனால அங்கிருந்து சொன்னார் பத்து நிமிஷம் முடிக்க வேண்டும். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பரஞ்சோதி ஐயா அவர்கள் ஒரு அறக்கட்டளை நடத்துகின்றார். அந்த அறக்கட்டளைக்கு வேண்டிய உதவிகளை நான் செய்து தரேன் சொல்றேன். அந்த அறக்கட்டளை மென்மேலும் வளர வேண்டும். புறநானூறு சொல்லும்போது இளமையும் இல்லா யாக்கையும் இல்லா, இளமையும் இல்லா யாக்கையும் இல்லா வள கவிதை வந்து ஆஹ் இளமையும் இல்லா யாக்கையும் இல்லா வளம் பெறும் செல்வம் இல்லா ஆஹ் மறந்துடுச்சு. ஏன் இருக்குல்ல, அதான். அதனால எதுவுமே நம்ம கிட்ட நிக்காது. ஒன்னே ஒண்ணு நிற்கக்கூடியது அறம். அந்த அறத்தோடு அவர் வாழ வேண்டும். அவர் சிறந்த ஒரு கவிஞராக நம் பகுதியிலே அவர் மதிக்கப்பட வேண்டும். அவருக்கு வேண்டிய உதவிகளையும் நம்ம திருக்குறள் என்ற உதவிகளையும் என்னால ஆன உதவிகள் ஏன் அது பக்கத்திலே வீடு இருக்கு, தாராளமாக நீங்கள் வரும்போது உங்களுக்கு உதவி செய்ய நான் காத்திருக்கிறேன் என்று இந்த நேரத்திலே ஒரு உறுதிமொழி கொடுத்து எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.